நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், உங்க ஜாதகம் யோக ஜாதகமா? உங்க ஜாதக கட்டத்தில் சார் குரு என்பவர் தான் வந்து மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குரு உங்க ஜாதக கட்டத்தில் உங்க லக்னத்திற்கு நல்லவராக இருக்கணும், சுப கிரகங்களாக இருக்கணும். உங்க லக்னத்திற்கு அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருந்து அந்த உங்க லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாவோ ஐந்தாம் வீட்டு அதிபதியாவோ ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவோ அல்லது பதினோராம் வீட்டில் அமர்ந்தோ இந்த குருதசை வந்ததுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் சார். அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் போயிட்டு இந்து லக்னத்தில் உட்கார்ந்துருக்கணும். அந்த இந்து லக்னத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகம் புஷ்கர நவாம்சம் பெற்றிருக்கணும். அந்த இந்து லக்னம் உட்கார்ந்திருக்க இடம் உங்க லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாகவோ பாக்கியஸ்தானமாகவோ அல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகவோ அல்லது பணபர ஸ்தானமாகவோ அல்லது லாபஸ்தானமாகவோ அமர்ந்து அது இந்து லக்னமாக இருந்து அந்த இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் புஷ்கர நவாம்சம் பெற்று அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்துவிட்டால் போதும் சார். மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு இந்த கிரகங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் சார். ஒரு இந்து லக்னத்தில் புஷ்கர நவாம்சம் பெற்று அந்த தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் அதுவும் அந்த இடம் பாக்கியஸ்தானமாகவோ பூர்வ புண்ணிய ஸ்தானமாகவோ பணபர ஸ்தானமாகவோ அமர்ந்து அந்த தசா காலம் மட்டும் உங்களுக்கு வந்துவிட்டால் போதும் சார். நீங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்திற்கு சொந்தக்காரன். உங்களுக்கு இந்த இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை கொட்டி கொடுத்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். இது யாராலையும் மாற்றவே முடியாது சார். இதே மாதிரி உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்து அந்த தசா காலம் வருதா பாருங்க சார். அந்த தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் ராஜயோகத்தை அடைய போகிறீர்கள் என்பது எழுதப்பட்ட விதி சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.